வணக்கம், welcome to Vanamaali life style. இது உங்கள் சேனல். இன்னைக்கு சேனலில் நம்ம ஒரு அழகான sivankoil, பழமையான sivankoil ஐ தாங்க பார்க்க போகிறோம். அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ ஐராவதேஸ்வரர் திருக்கோயில், athimugam. இது எங்கே இருக்குது அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போகக்கூடிய ஹொசூர் மார்க்கத்துலேருந்து பஸ், அதாவது பேருந்து வந்து அவைலபிளாக இருக்குது. நான் போன வாரம் நரசிம்மர் கோவில் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இதே அத்திமுகத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயில் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த நரசிம்மர் கோயில் வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற கோவில் வந்து சுமார் ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு மேலே பழமை வாய்ந்த கோவிலுங்க. இது முன்னாடி இருக்கக்கூடிய அழகேஸ்வரர் கோவில் வந்து பல்லவர்களால் கட்டப்பட்டது அப்படின்னும், பின்னாடி இருக்கக்கூடிய ஐராவதேஸ்வரர் கோவில் அப்படின்றது வந்து சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னும் இந்த கோயிலில் இருக்கிறவங்க சொன்னாங்க. இந்த கோவிலோட வரலாறு, அதாவது தல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னாக்க, விருத்தாசுரன்னு ஒரு அரக்கனுக்கும் தேவர்களோட அதிபதியான இந்திரனுக்கும் கடும் போர் நடந்தது. இந்த கடும் போரில் தேவேந்திரன் வந்து ஐராவதத்து மேலே நின்று போர் பண்ணா விருத்தாசுரனை வீழ்த்தினான். விருத்தாசுரனை வீழ்த்தினதோட விளைவா இந்திரனுக்கும் இந்திரனோட வாகனமான ஐராவதத்துக்கும் பிரம்மஹத்தி தோஷம் பீடிச்சுன்றது. அந்த பிரம்மஹத்தி தோஷத்தினால இந்திரன் தன்னோட பொலிவை இழந்தான். அதே போல் ஐராவதமும் தன்னோட பொலிவை இழந்தது. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தோட எப்படி நம்ம இந்திரலோகம் போகிறது அப்படின்னு இந்திரன் தவிச்சிட்டு இருக்கும்போது வானத்துலேருந்து ஒரு அசரீரி ஒலிச்சது. வில்வ மரங்கள் சூழ்ந்துள்ள அகத்திய நதி ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கத்தை நீ வழிபட்ட அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் உன்னை விட்டு விலகிடும் அப்படின்னு அந்த அசரீரி சொன்னது. இந்திரன் இந்த உலகம் முழுக்க தேடி அலைஞ்சு அத்திமுகத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்தை வழிபட்டு தன்னோட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிட்டான். இந்திரன் வந்து அந்த சமயத்தில் இந்த பிரம்மஹத்தி தோஷம் எனக்கு போன மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவோ தோஷங்களால் அவஸ்தைப்படுற, இந்த தலத்துக்கு வந்து வழிபடுற அவங்களோட தோஷங்களையும் நீங்கள் தான் போக்கி அருளணும் சுவாமி அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறான். இந்த தலத்துக்கு வந்து யார் வழிபடுறாளோ அவளோட தோஷம் அத்தனையும் நான் நிவர்த்தி பண்ணுறேன் அப்படின்னு பகவானும் வாக்கு கொடுக்குறார் இந்திரனுக்கு. இவருக்கு ஐராவதேஸ்வரர்னு பேர். ஏன் அப்படின்னாக்க, இந்த ஐராவதம் யானையோட பிரம்மஹத்தி தோஷத்தையும் நீக்கினதுனால ஐராவதம் யானை வேண்டின்னு கேட்டுதான், உங்கள் லிங்க வடிவத்தில் என்னோட முகம் பதிஞ்சு இருக்கணும் அப்படின்னு. அதனால இந்த லிங்கத்தில் வந்து ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா யானை முகம் பதிஞ்சு இருக்கும். அதுதான் இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு அம்சம். இங்கே இருக்கக்கூடிய ஐராவதேஸ்வரர் சுவாமி சிவலிங்கம் வந்து சுயம்புலிங்கம். ஹஸ்தி அப்படின்னாக்க சமஸ்கிருதத்தில் யானை அப்படின்னு அர்த்தம். அத்தி முகம், அப் அதனால தான் வந்து இந்த ஊருக்கு பேர் athimugam அப்படின்னு பேர் வந்தது.
இந்த கோவில் கிழக்க நோக்கி அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பதினாறு கால் மண்டபம். இதுக்கு வந்து உள்ளே இருக்கக்கூடிய சன்னதி இதுதான் அழகேஸ்வரர் சன்னதி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சூரியன், சந்திரன், இந்திரன் இவங்க சன்னதியெல்லாம் இங்கே பார்க்குறீங்க. இப்படியே நீங்கள் இப்போ நான் வந்து உள் பிராகாரத்தை வந்து ஒரு பிரதட்சணம் வந்திருக்கேன். இந்த பிரதட்சணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் இருட்டாக இருக்கும். உள்ளே அங்கங்கே லைட் போட்டு வச்சுருக்காங்க அவங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கத்தில் மகாவிஷ்ணு சன்னதியும் இன்னொரு இடத்துல துர்க்கையம்மன் சன்னதியும் இருக்குது. இந்த கோவிலில் நவக்கிரக சன்னதியும் இருக்குது. இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுற விழாக்கள் அப்படின்னாக்க மகா sivarathiri. இப்போ மாசி மாதம் வருது இல்லையா, அந்த மகா sivarathiri, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், அதை தவிர நவராத்திரி விழா, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை, கார்த்திகை சோமவாரம், பங்குனி சோமவாரம், சித்திர வருஷப்பரப்பு, ஐப்பசி அன்னாபிஷேகம், இதெல்லாம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. இப்போது பிரதட்சணமாக நான் வந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல சூரியனுக்கு, இந்திரனுக்கு, சந்திரனுக்கெல்லாம் விக்கிரகம் இருக்குது. இந்த அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நவகிரக சன்னதி இருக்குது. எவ்வளோ பெரிய கோவில் பாருங்கள், எவ்வளோ பழமையான கோவில். ஃபுல்லாக கல்லில் தான் செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலை பார்க்கும்போது சோழர்கள் சிற்பக்கலையில் வல்லுநர்களா இல்லை பல்லவர்கள் சிற்பக்கலையில் வல்லுநர்களான்னு நமக்கு நமக்குள்ள ஒரு பெரிய குழப்பமே ஏற்படும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, சூரியனோட கதிர்கள் தை மாதம், மகர மாதம்னு சொல்லக்கூடிய தை மாதத்தில் முதல் வாரத்தில் சுவாமி மேலேயே வந்து விழறத நம்ம பார்க்கலாம். இப்போ கோவில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வெளியில் வரேன். வெளியில் வந்து இந்த பக்கத்தில் பதினாறு கால் மண்டபம், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிராகாரத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம இப்போ பின்னாடி போகிறோம். இந்த பதினாறு கால் மண்டபத்தை தாண்டி நம்ம கொஞ்சம் பின்னாடி போனாக்க ஐராவதேஸ்வரர் சந்நிதி வருது. பாருங்க, சோழர்களோட காலத்தில் கட்டினது அப்படின்னு அந்த கோபுரத்தை பார்த்தாலே தெரியும். எவ்வளோ அழகாக இருக்குது, பழமை மாறாமல். இந்த தூணெல்லாம் பார்த்தா எப்படி நிற்கிறதுன்ட்டு ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. கீழே அந்த தூண் வந்து அந்த தரையில் நிற்கிறது, ஒரு கர்ச்சீஃபோ இல்லை ஒரு துணியோ அந்த இடுக்கில் விட்டு அந்த பக்கம் எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஜாயிண்ட் எதுவுமே சிமெண்ட் வச்சு பூசலை, எந்த காரையும் வச்சு பூசலை, ஆனால் எந்த இதில் நிற்கிறது அப்படின்னு நிஜமாவே ரொம்ப ஆச்சரியத்திற்குரிய ஒரு விஷயமா நான் பார்த்தேன்.
இத்தனை நேரம் நீங்கள் பார்த்தது அழகேஸ்வரர் சன்னதி பார்த்தீங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது வந்து ஐராவதேஸ்வரர் சன்னதி. பக்கத்துலேயே வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மன் சன்னதி இருக்குது. ஐராவதேஸ்வரர் முகத்தில் பார்த்தாக்க நல்லா யானை மாதிரியே ஒரு வடிவம் தெரியறது. நீங்கள் கோயிலில் சைடில் பார்த்தாக்க ஒரு சின்னதாக நாகப்புத்து இருக்குது. நாகராஜர் சன்னதி பார்க்கலாம். நீங்கள் நல்லா படியேறி போகணும் நாகராஜர் சன்னதிக்கு. இந்த மரத்துக்கு பக்கத்தில் புத்து. இதை தவிர பார்த்தாக்க நாகராஜர் சன்னதி இருக்குது. அரச மரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. விநாயகர் இருக்குது. பாருங்கள் கோபுரம் எவ்வளோ அழகான ஒரு கோபுரம் பாருங்கள். அந்த பழமை மனம் மாறாமல் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அதை பார்த்தா நிஜமாக பார்க்குறதுக்கு கண்ணு கோடி வேணும். அவ்வளோ அழகான கல் கல்லில் கலைவண்ணம் கண்ட சோழர்களும் பல்லவர்களும் அவங்களோட சிவபக்தியை என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சண்முகர் சன்னதி, முருகப்பெருமானோட சன்னதி. அடுத்து நம்ம பார்க்குறது ஐராவதேஸ்வரர் சன்னதி. இங்கே தான் சுவாமிக்கு வந்து முகத்தில் யானை முகம் மாதிரி இருக்கும். லிங்கத்தில் வந்து யானை முகத்தை பார்க்கலாம் நீங்கள். ஃபுல்லாக கல்லில் கட்டின ஒரு கோவில், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் சுற்றி பார்த்தா ஒரு கோட்டை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இந்த கோவில் வந்து ரோட்லேருந்து பார்த்தாக்கா கொஞ்சம் கீழே அடியில் ஒரு பத்தடி கீழே, ஒரு பத்து பதினஞ்சு அடி கீழே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கீழே படியிறங்கி நாங்கள் நாங்கள் போய் சுவாமி தரிசனம் பண்ணோம். பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சுத்தீவிர பார்த்தா கோட்டை மாதிரியே ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வில்வ மரம். இந்த வில்வ மரம் தான் வந்து இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம். இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது அகிலாண்டேஸ்வரி அம்மன் சன்னதி. கோவிலோட வலது பக்கத்தில் பார்த்தாக்க பஞ்சலிங்க சன்னதி இருக்குது. பஞ்சலிங்க சன்னதி ஃபுல்லாக ஒரு ஒரு அஞ்சு லிங்கத்துக்கும் வந்து தனியாக தனித்தனி சன்னதி இருக்குது. நடுவில் கேப் விட்டு, ஒரே சவுத்தில் இல்லாமல் நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு பஞ்சலிங்கத்துக்கும் சன்னதி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மாதிரி அமைதியான கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஊருக்கு கொஞ்சம் வெளியில் இருந்தாலும் ஹோசூர்லேருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது இந்த கோவில். அவ்வளோ தூரம் இருந்தாலும் ரொம்ப அமைதியாக மனசுக்கு சாந்தி தரக்கூடிய ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு இடமா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து இந்த கோவிலோட கல்வெட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சோழர்கள் கால, பல்லவர்கள் கால கல்வெட்டை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கோயிலோட முகப்பு, முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி, கோயில் பிராகாரத்தை முழுமையாக பார்க்குறீங்க. இது கோயிலோட விமானம், கோயில் ஸ்தல விருட்சம், பஞ்சலிங்க சன்னதி, இது அத்தனையும் ஒரு சேர பார்க்குறீங்க. வரப்போகிற இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வந்து மகா sivarathiri இந்த கோயிலில் விமர்சையாக கொண்டாடுவாங்க. அவசியம் வந்து இந்த கோவிலை தரிசனம் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.